இன்னைக்கு வியாழக்கிழமை என்னை வர சொல்லியிருந்தாங்க. இந்த கோர்ட் ஆர்டரோட நான் வந்திருக்கேன். வந்திருந்தா எனக்கு கமிஷனர் இல்லை. எனக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி வந்து போகாஸ் நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸுக்கு நான் பதில் அனுப்பினேன். அது வந்து அவங்களுக்கு திருப்தி இல்லைன்னு என்னை ரிமூவ் பண்ணிட்டாங்க. வார்டு கவுன்சிலர் நான் எந்த தப்பும் செய்யல, அதே இது பண்ணிட்டாங்க. கடைசிக்கு நான் கோர்ட்டுக்கு போனேன். கோர்ட்டில் எனக்கு வந்து தீர்ப்பாயிருக்கு. இப்போ வந்து நான் கோர்ட் ஆர்டரோட வந்திருக்கேன். 3 நாளாக வந்து சொல்லிக்கிருக்கேன். என்னை வந்து ரூம் திறக்க விடலை, எனக்கு வந்து உட்கார வைக்க விட மாட்டேன்றாங்க. இது என்ன நியாயம்னு கேட்டோம்னா கமிஷனர் மேலேருந்து வரணும் எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன செய்யட்டும்? இதுக்கு பதில் என்ன? கோர்ட் ஆர்டர் அவருக்கு மதிக்காம செய்கிறாங்க. கோர்ட்டில் வந்து எனக்கு ரத்து. அவங்க விசாரிக்கணும்னா என்னை எப்பயும் விசாரிக்கட்டும், நான் எந்த தப்பும் செய்யலை. என்னை வந்து எப்போனாலும் விசாரிக்கட்டும், நான் அதுக்கு பதில் சொல்லிக்கிறேன். நான் எந்த இதுவும் தப்பு பண்ணியிருந்தா தான் நான் பயப்படணும். எனக்கு இப்போ ரூம் திறக்கணும், நான் மக்கள் பணி செய்யணும். ஏன்னா அதுக்கு தானே நான் என்னை தேர்ந்தெடுத்திருக்கேன் மக்களை. நான் மக்கள் பணி செய்யணும். அதனால எனக்கு உடனே எனக்கு ரூமை திறக்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்கணும். மேலேருந்து ஆர்டர் வருதுன்னா எப்போ வரும்? அது நான் 3 நாள் சொல்லிக்கிறேன்ல, கோர்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு. எப்பயும் அவங்க விசாரிக்கிட்டு நான் பதில் சொல்றேன். அதனால ஒண்ணுமே இல்லை.
அதுக்கு இன்னைக்கு என்ன முடியும்?
இன்னைக்கு என்ன செஞ்சீங்கம்மா? இன்னைக்கு
இன்னைக்கு வந்திருக்கோம், அவர் இல்லை, பதில் இல்லை. என்னை வர சொல்லி இருந்தார். வியாழக்கிழமை நாங்கள் வர்றோம்னு சொல்லி இந்த 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். ஆனா அவர் வந்து மீட்டிங் போறேன்னு போயிட்டாரு. எங்களுக்கு எந்த தகவலும் சொல்லலை.
அடைச்சு ரூம் அடைச்சு.
ரூம் அடைச்சிட்டே இருக்கு. திறந்திருந்த ரூம் அடைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. சீல் வச்ச ரூம் திறந்திருந்தாங்க. ஆனா நான் வரேன்னு சொன்னோடனே பூட்டி வச்சிருக்காங்க. அப்ப என்னை வந்து பழி வாங்குறாங்க. ஏன் இப்படி? நான் என்ன தப்பு செஞ்சேன்?
நீங்க ஆறு வாரம்
ரூம் வெளியே உட்காந்தீங்களா, என்ன பண்ணீங்க?
நான் ரூம் வெளியிலே உட்காந்துருக்கேன்.
சரி,
கமிஷனர் வரைக்கும் நான் இங்கே உட்காந்துருப்பேன். எனக்கு வந்து திறந்து விடணும்.
கோர்ட்டு உத்தரவு, உயர்நீதிமன்றம் சென்னை.
கோர்ட் உத்தரவு இருக்கு. நீ நான் எனக்கு ரூம் திறந்தாச்சே நான் போவேன் வீட்டுக்கு. அதனால எனக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்கேன். அந்த பொறுப்பை நான் வந்து நிறைவேற்றணும். என் வேலையை நான் செய்யணும்ல. எனக்கு சேர்மனை உட்கார வச்சிருக்கேன், என் வேலையை செய்யணும்ல. ஏன் செய்ய விடாம இப்படி செய்யறாங்க?
என்ன
என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க.
என்ன காரணம் தான் சொல்றாங்க?
காரணமெல்லாம் எதுவுமே இல்லை.
மேலே மேலே இருந்து.
மேல இருந்து அவங்க ஆர்டர் வரணுன்றாங்க.
அன்னைக்கு கூட்டும் போது அது மாதிரி ஆர்டர்.
இப்போ போட்டுறதுக்கு வந்து எனக்கு வந்து டிவியில வந்து போட்ட உடனே கதை போட்டுட்டாங்க, சீல் வச்சுட்டாங்க. என் பொருள் எல்லாம் அப்பயே நைட் 11 மணிக்கு வந்து கொடுத்தாங்க. ஏன் அப்படி அவசரம்? மறுநாள் வந்து நான் கையெழுத்து போடுறேன். மறுநாள் சாயங்காலம் 5 மணிக்கு கையெழுத்து, சனி ஞாயிறு லீவ் இல்லை, அதனால 5 மணிக்கு தான் கொடுத்தாங்க. சரி, நானும் அதையும் பொறுமையாக வாங்கிட்டு நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம். அப்படி என்ன அவசரம்? டிவியில போட்டோடனே எனக்கு எதுக்கு கதை அடைச்சாங்க, சீல் வச்சாங்க?
நீங்க ஆறு வாரம்.
ஆர்டர் வந்த உடனே, ஆர்டர் வந்த பிறகு தானே என்கிட்ட ஒரு பொருளெல்லாம் எடுத்துக்க சொல்லி சீல் வைக்கணும். நான் வந்து எடுத்துருப்பேன் என் பொருளை. என்னை வந்து டிரைவர்கிட்ட கொடுத்து விட்டாங்க. இப்போ ராத்திரி 11:30 மணிக்கு கொடுத்து விட்டாங்க. 7 மணிக்கு தெரியுது டிவியில போடுறாங்க. 11 மணிக்கு வந்து கொடுக்குறாங்க. ராத்திரி 11 மணிக்கு. நான் எப்படி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பேன் சேர்மனாகி. ஏன் அவ்வளோ அவசரம் உங்களுக்கு என்னை வெளியேற்றுறதுக்கு?
நீங்க ஆறு வந்து 4 நாள் ஆச்சு.
ஆர்டர் வந்து 4 நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு எந்த பதிலும் இல்லை.